ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ என்ற கதையின் மூலம் இணைகிறேன். அந்த சுகமான அதிகாலையில் ரமணா எழுந்து நடைப்பயிற்சிக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார். அவர் மனைவி ஸ்ரீமதி என்ற சீமா, ஏங்க இன்று கீரை வாங்காதீங்க, நானும் சத்யாவும் ஒரு சீமந்தத்துக்கு போகிறோம் என்றார். அப்போ எனக்கு சாப்பாடு என்று அதிகார குரலில் கேட்டார். ஏங்க நான் உங்களுக்கு என்னைக்குங்க சேவை செய்யாமல் விட்டுட்டு போயிருக்கேன், என் மேல் இப்படி அவநம்பிக்கை படலாமா என்று புன்னகையோடு காஃபியை கொடுத்தாள். அப்பொழுதுதான் தன் மருமகள் சத்யா எழுந்து வந்தாள். அத்தை, இன்னைக்கு எனக்கு லீவு தான், நீங்கள் எப்போ கிளம்பணும்னு சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். தனக்கு காஃபி கொடுத்து சீமாவை பார்த்து. அதற்குள் சஞ்சயும் எழுந்து வர, ஓ இன்னைக்கு ரெண்டு பேரும் எங்கே ஊர் சுத்த போறீங்க என்று சிரித்தபடியே கேட்டு காஃபியை சுவைத்தான். சீமா, ஊர் சுத்துற வயசுலேயே நான் எங்கேயும் போலடா, இப்போ வாடா ஊர் சுத்த போறேன் என்று அவனை பார்த்து, பக்கத்து வீட்டு ஜெயாவுக்கு சீமந்தண்டா, அதுக்கு தான் நானும் சத்யாவும் போகிறோம் என்றார். ரமணா குறுக்கே புகுந்து, டேய் எல்லார் வீட்லேயும் சீமந்தம் தொட்டில் என்று அழைப்பு வருகிறது, நம் வீட்டில் தான் ஒன்றும் காணோம் என்று புலம்ப சீமாவிற்கு ஐயோ இந்த மனுஷன் வாயை வச்சுட்டு காலங்கார்த்தால சும்மா இருக்கவே மாட்டாரா என்று என்ன. சஞ்சய், அப்பா உங்கள் வேலை என்னவோ அது மட்டும் பாருங்கள், உங்கள் எல்லையை கடந்தீங்கன்னா நானும் எல்லையை மீற வேண்டி வரும் என்று கத்த, டேய் என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ என்று ரமணா கத்த, சத்யா சஞ்சயை பிடித்து, please Sanjay please don't argue என்று தன் அறைக்கு கூட்டி சென்றாள். சீமாவும், என்னங்க எதுக்குங்க காலங்காத்தாலேயே இப்படி, நீங்கள் நடைப்பயிற்சிக்கு தானே போகிறேன், நீங்கள் அதை விட்டுட்டு, டேய் சும்மா இருடி நீ, அவன் உன்னை ஊரை சுத்த போகிறான்னு கேட்பான் ராஸ்கல் என்று கத்த, உள்ளிருந்து சஞ்சய் பதில் தர தயாராக சத்யா அவனை ப்ளீஸ் வேண்டாம் பொறுமை என்று அடக்க அவனும் மௌனமானான். சீமா ரமணாவிடம், ஏங்க அவன் சாதாரணமாக தானேங்க கேட்டான், எதுக்கு நீங்கள் இந்த 64 வயசில் பிபி ஏற்றிக்கிறீங்க? மேலும் அவர்களுக்கு திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகலை. சத்யா இப்போ MBA கடைசி வருஷம் படிக்கிறான், அதனாலே அவங்க தள்ளி போட்டுக்கலாம், இதெல்லாம் அவங்களோட பர்சனல் விஷயங்க, அவ முன்னாடி என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது என்று யோசித்து பேசுங்க என்று கூற, ரமணாவோ எல்லாம் அவனுக்கு நீ தர செல்லண்டி, அப்பாங்கிற மதிப்பு துளி கூட அந்த நாய்க்கு இல்லை, சொல்லி தரல, நீ அவனை அப்படியே வளர்த்துருக்கிற என்று என்று பதிலடி கொடுத்தார். சீமா இதற்கு மேல் இவரிடம் புரிய வைக்க வேற வழியே இல்லை என்று குளிக்கச் சென்றார். அறையில் சஞ்சய், பாரு சத்யா, எங்கள் அப்பா எப்படி பேசுகிறாரு என்று கேட்க, அவனுக்கு சட்டை பொத்தானை போட்டபடியே அவன் கன்னத்தில் முத்தமிட்டபடியே, அவர் அப்படிதாங்க, அவர் அந்த காலத்து மனுஷன், அம்மாவாலே அவரால் மாற்ற முடியல, நீங்கள் தான் ஒதுங்கிக்கணும், அவருக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் பேச பேச அவர் பேச நீங்கள் பேச எதுக்குங்க, அம்மாவாலேயே அவரை ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் உங்களை உங்கள் அம்மா எப்படி அப்படிலாம் வளர்க்கலைங்க, எனக்கு அதுதான் ரொம்ப நான் சந்தோஷப்படுவேன். நீங்கள் எவ்வளோ திறமையாக எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று நடந்து கொள்ள வேண்டும் என்று அழகாக யோசித்து நடக்கிறீங்களே, சான்ஸே இல்லைங்க. ஆமாம், உன் செம் பரீட்சை எப்படி வருது என்றா. அவளும் இன்னும் 2 வாரத்துலங்க, இன்னிலேருந்து எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ். அப்படியா, சரி, இன்றைக்கி நான் போகிறச்ச நான் ஆஃபீஸில் விட்டுட்டா? இல்லைங்க, எனக்கு இன்னிலேருந்து காலேஜ் லீவு, நான் அம்மாவோட இன்றைக்கி போயிட்டு வந்து ஈவினிங் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குங்க என்று கூற சஞ்சய்க்கும் அப்பாவுக்கும் சிற்றுண்டி எடுத்து வைத்தாள். அம்மா, அப்பா சாப்பிடலையா என்று கேட்டுக்கொண்டே சஞ்சய் டேபிளில் உட்கார்ந்தான். அவர் நடைபயிற்சிக்கு செய்து வீட்டிற்கு வரும்போது 10 மணி ஆகுண்டா. பிறகு வங்கி கணக்கு பாஸ்புக்கை கிளி ஜோசியக்காரன் போல பரத்தி வச்சு ஒவ்வொரு வங்கிக்கும் ஃபோன் பேசி அவனுடன் சண்டை போட்டு என்னிடம் புலம்புவார். எத்தனை தடவை கூறிவிட்டேன், நிறைய வங்கி கணக்குகள் எதுக்குங்க, இந்த வயசில் குறைச்சிக்கோங்க என்று. ஆனால் அவர் கேட்கவே மாட்டேன் என்கிறார். நீங்கள் உதவி செய்யலாமே அத்தை என்றாள் சத்யா. அம்மாடி, அவ்வளோதான், அவர் லேப்டாப் பாஸ்வேர்டு ஃபோன் பாஸ்வேர்டு கூட எனக்கு சொல்ல மாட்டாருமா. அவர் எனக்கு சொல்லி கொடுக்க எண்ணமும் இல்லை. நானாக அவரிடம் பல தடவை கேட்டும் விட்டேன். எதுவும் அவர்கிட்ட மசியாதுமா. இல்லை அத்தை, இப்போ நீங்கள் இருவரும் 10 நாள் வெளியூர் சுற்றுலா, கோவில், குளம் என்று போயிட்டு வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றால் இதுதான் என் ஆசை அத்தை. நீ சொல்கிற மாதிரி அப்பா என்னை எங்கேயுமே கூட்டிக்கிட்டு போனது இல்லைம்மா. காசு இருந்து என்ன பலன்? அதெல்லாம் அனுபவிக்க கொடுப்பனை வேண்டுமேம்மா, அது எனக்கு இல்லையேம்மா. வா, நாம் கிளம்பலாம் என்று கூறி கிளம்பினார்கள்.
அப்பாவிற்கு சமையல், டிஃபன், ஜூஸ் எல்லாம் எடுத்து வைத்துள்ளேன், கிளம்புமா என்றார். ரமணா தன் நண்பர்களுடன் நடைபயிற்சி சென்று வரும்போது சரியாக 11 மணி ஆயிட்டிருந்தது. அதற்குள் அவருக்கு ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் என்று ஃபோன் வர அதை எல்லாம் மண்டை குழப்பி பேசிவிட்டு பார்த்தபோது மனைவியும் சத்யாவும் வந்து விட்டார்கள். அம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜில் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குமா, நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பி போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தாம்மா வருவேன், சஞ்சய் கிட்ட சொல்லியாச்சுமா என்று கூறினார். உள்ளே வந்து பார்த்த சீமா, ஏங்க நீங்கள் இன்னுமா டிஃபன் சாப்பிடல, 11 மணி 11 ஆப்புறதுங்க என்றால் கவலையோடு. ஆமாண்டி, நான் சும்மா வெட்டியாக உட்காந்துருந்தேன், எனக்கு இங்கே எவ்வளோ ஃபோன் கால் பேசின்னு இருக்கேன் தெரியுமா, உனக்கு என்ன தெரியும் என்று அவளை ஒரு அதட்டு போட்டு சாப்பிட உட்காந்தார். அது இல்லைங்க, 12க்கு போய் டிஃபன் சாப்பிட்டானா மதிய உணவு எப்படிங்க எந்த டயத்துக்கு சாப்பிடுவீங்க, மருந்து மாத்திரைங்களை சரியாக போட வேண்டுமே என்று தான் அக்கறையில் கேட்டேன். சீமாவிற்கு வேலை கெட்ட நேரத்தில் சாப்பிடுவது, தூங்குவது, எல்லா கணக்கு புத்தகங்களோடுவது, முக்கியமாக சஞ்சயுடன் சண்டை போடுவது என்று ரமணாவின் பெயரில் பெரிய வருத்தம். ஆனால் அவர் மனசு சீமாவின் பேச்சை காதிலேயே போட்டுக்கொள்ள மாட்டார். இப்பொழுதெல்லாம் சீமாவும் ஓரளவுக்கு பழகிவிட்டாள். நன்கு சம்பாதிச்சாச்சு. இப்போதுதான் இருவரும் சினிமா, வெளியூர், கோவில் என்று சந்தோஷமாக காரை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டிய தருணம். இவர் இப்படி பணம், இன்வெஸ்ட்மெண்ட் என்று சிக்கி தவிக்கிறாரே என்று மனது வேதனைப்படும். சந்தோஷமாக சிரித்து பேசி கலகல என்று யாருடன் இருக்க மாட்டார். பழைய காலத்தில் பணம் சேமிப்பது ஒரு அவசியம். ஆனால் இப்பொழுது சஞ்சயே சம்பாதிக்க தொடங்கிவிட்டான். இவரது பென்ஷன் மற்றும் ஓய்வுக்கு பிறகு வந்த பணத்தை எல்லாம் அழகாக சேமித்து ஒரு வீடும் கட்டி FDRஇல் பணமும் பெரிய தொகை போட்டு இவருக்கு பென்ஷனும் உள்ளதால் சஞ்சய் சம்பாதித்திலிருந்து சல்லி காசு கூட எடுக்காமல் சுமூகமாகவே வண்டியை ஓட்டுகிறோம். இவருக்கு எதுக்கு இந்த வயசுல இவ்வளோ பேங்க் அக்கௌண்ட்டையும் வச்சுட்டு கஷ்டப்பட்டுண்டு இருக்காரே? அவரிடம் ஒரு பொருள் ஆசையாக வாங்கித்தான் என்று கேட்டால் அவர் இப்போ எதுக்கு தண்ட செலவு என்று கூறிவிடுவார். அவராகவே சங்கிலி, வளை என்று எப்போதாவது வாங்கியும் கொடுப்பார். விசேஷ காலங்களில் இவளை கடைக்கு அழைத்து கொண்டு செல்ல மாட்டாது, தானே வாங்கி வந்து விடுவார். இப்பொழுதெல்லாம் சீமாவும் கொஞ்சம் வாயாடவும் மெதுவாக எதிர்த்து பேசவும் ஆரம்பித்து விட்டாள்.
ஆனால் சண்டை போட மாட்டாள். அவள் எப்பொழுதுமே ரமணாவிற்கு அவளை அடக்கி வைக்கவே ஆசைப்படுவார். தனக்காக ரமணா செலவழிச்சிக்க ரொம்பவும் யோசிப்பார். ஒரு நல்ல செருப்பு, நடைப்பயிற்சிக்கு ஷூ என்று வாங்கி கொள்ளும்படி சீமா எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டாள். பல முறை ரமணாவிடம், நாம் சேர்த்து வைக்கும் காலத்தில் நாம் இப்போ இல்லை, நம்ம சந்தோஷமாக செலவழிக்கிற காலத்தில் இருக்கோங்க, எது வேணுமோ அவசியம் வாங்கிங்க. சஞ்சய்க்கு சேமித்து வைத்திருப்பதே அதிகம். நீங்கள் வெளியில் போகும்போது தயவு செய்து ரேப்பிடோ பைக்கில் போக வேண்டாம், ஆட்டோவில் போங்க. ரொம்ப தூரம் போகிறதா தான் ஒரு கேபு புக் பண்ணுங்க, நமக்கு மிச்சம்தாங்க மகனுக்கு. அவ சத்யாவும் அடுத்த வருஷம் நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து விடுவாள். நமக்கு சொந்த வீடும் இருக்குது, 2-3 நிலங்களும் வாங்கி போட்டுடலாம். நம்ம வயதில் ஒரு 4 நாள் டூர் செஞ்சு கோவில், ஹில் ஸ்டேஷன், சுற்றுலா என்று சுற்றி பார்க்க எனக்கும் ஆசையாக தாங்க இருக்குது. இப்போ இருக்கிற தெம்பு இருக்கிற போச்சே நம்ம 4 இடங்களுக்கு போக வேண்டுங்க என்றாள். ஆ, உன் லெக்சர்லாம் முடிச்சாச்சா என்று நக்கலாக கேட்க, இவரிடம் பேசுவது சுத்த வேஸ்ட் என்று முடிவுக்கு வந்து விட்டாள். சீமாவும் படித்தவள்தான். ஆனால் அந்த காலத்தில் வேலைக்கு அனுப்ப இவருக்கு இஷ்டமில்லை. அவர் எந்த சேமிப்பு பற்றியும் யாரிடமும் சொல்ல விருப்பமும் இல்லை. இது ஏன், பேங்கில் இருக்கும் லாக்கரில் கூட அவர் பெயர் மட்டும்தான் உள்ளது. அது எங்கே என்ன வச்சிருக்கார், என்ன பண்ணுறார் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. இதை பற்றி எவ்வளவோ முறை மன்றாடி பார்த்து விட்டாள். விடுமா, சஞ்சய் அவளை ஆறுதல் படுத்தினான். சத்யா MBA முடித்து இப்பொழுது நல்ல கம்பெனியில் நேர்காணலுக்கு சென்று செலக்ட் ஆகிவிட்டாள். அவளுக்கு இன்னும் 15 நாட்கள் கழித்து சேர அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. சீமா ரமணாவிடம், ஏங்க நம்ம MBA pass செய்து நல்ல வேலைக்கும் போயிட்டா, அவளுக்கு நம்ம ஒரு நல்ல கிஃப்ட்டு வாங்கி தரலாமா என்று ஆசைப்பட்டாள். அவரோ, உனக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது எனக்கு செலவு வச்சுட்டே இரு என்று அதட்ட அவள் முகம் வாடி போனது. சீமா அடுக்குலையில் வந்து சீமா சமையல் அறைக்குள் வந்து தான் இவர் வீட்டுக்கு கொடுக்கும் செலவில் சிறிது சிறிதாக சேர்த்திருந்த பணத்தை எண்ணி பார்த்தாள். கிட்டத்தட்ட 1800 ரூபாய் இருந்தது. சரி, இந்த பணத்தில் அந்த பொண்ணுக்கு நம்ம ஏதாவது வாங்கி தரலாம் என்று மனதில் நினைத்து கொண்டாள். சத்யாவும் வீட்டுக்கு, அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு இது ஜாபு கிடைச்சாச்சு என்று சந்தோஷமாக கூறிக்கொண்டு வர, அம்மா சத்யா, இங்கே வா, நான் உனக்கு ஒரு கிஃப்ட்டு தரேம்மா. இதில் உன்னால் என்ன ட்ரெஸ் வாங்கிக்க முடியுமோ, உனக்கு என்ன பிடிச்சதோ வாங்கிக்கோமா என்று கொடுத்தாள்.
செய்ய போகும் காரியம் என்ன என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கான்செப்ட் பிடிச்சிட்டு இருந்தால் என்னை உற்சாகப்படுத்துங்க. உங்களோட கமெண்ட் மூலியமாகவும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.